நான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் மிருசுவில் பகுதியில் நிற்கிறேன். மிருசுவில் வடக்கு பகுதியில். இங்கே ஒரு ஐயாவுக்கு வந்து 90 வயசு. 90 வயசில் அவர் வந்து சைக்கிளெல்லாம் அந்த மாதிரி ஓடுவார். மாடுகளுக்கு வைக்கல் போடுவார், கிடுகு பின்னுவார், தேங்காய் உரித்து கொண்டு போய் கொடியாவன் சந்தையில் கொண்டு விற்பார். ஆனால் தலையில் 5 கிலோ பேக்கையும் காவி கொண்டு போவார்.
எத்தனை வயதுல இருந்து இப்படி நடக்குது?
ஒரு
நான் கிட்டத்தட்ட தலையில் பாரம் கொண்டு போகிறது, நிறைய கொண்டு போகிறது.
இதை விட கூட கொண்டு போயிருப்பீர்கள் முந்தி.
ஓ, அந்த இடம்பெயர்ந்து இருக்க விறகு கரவட்டியில் இருந்த நாங்கள்.
ம். கரவெட்டியில இருந்து நீங்கள்.
ஓ, அப்போ பிறகு பின்னுக்கு 6 மணிக்கு எழும்புவேன்.
ம். ம். ம்.
சில நேரம் 4 மணிக்கு எழும்புவேன்.
4 மணிக்கு கிளம்புவீங்க.
ஓ,
சரி, ஐயாக்கு எத்தனை பிள்ளைகள் அந்த காலத்தில்?
எனக்கு 7 பேர்.
ஓ, 7 பேர்.
தண்ணி அப்போ பாட்டப்பம் இல்லை.
ம்.
கேணியிலேருந்து கையால் அள்ளி பயிர் மிளகாய் கண்டு, ஓ பட்டை பட்டைன்னு சொல்கிறது, தகரப்பட்டை, அதில் அள்ளித்தான் பயிர் கொடிகளுக்கு வாக்குறது.
பட்டையால. ம். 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 பார்க்குறது.
இப்போ பாட்டப்பம்.
வணக்கம் மக்களை, எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சுவாரஸ்யமான காணொளி. இந்த காணொளி மாதிரி ஒரு காணொளி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. என்ன காணொளின்னு சொன்னால், நான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் மிருசுவில் பகுதியில் நிற்கிறேன். மிருசுவில் வடக்கு பகுதியில். இங்கே ஒரு ஐயாவுக்கு வந்து 90 வயசு. 90 வயசில் அவர் வந்து சைக்கிளெல்லாம் அந்த மாதிரி ஓடுவார். மாடுகளுக்கு வைக்கல் போடுவார், கிடுகு பின்னுவார், தேங்காய் உரித்து கொண்டு போய் கொடியாவன் சந்தையில் கொண்டு விற்பார். ஆனால் தலையில் 5 கிலோ பேக்கையும் காவி கொண்டு போவார். ஒரு வித்தியாசமான ஆள். 92 வயசு அவருக்கு. 92 வயசு மட்டும் இந்த காலத்தில் இருக்கிறதே பெரிய விஷயம். அப்போ அவரை நான் ஒரு நேர்காணல் செய்ய வேணுமென்று நினச்சேன். நான் அதுக்காகத்தான் நான் இன்றைக்கு வந்து நிற்கிறேன். இலங்கையின் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் மிருசுவில் வடக்கு பகுதியில் வந்து நிற்கிறேன். அவரை நேர்காணல் செய்து அவற்றை அனுபவங்கள், அந்த காலத்து சாப்பாடுகள் என்ன மாதிரின்னு கேட்டு தெரிஞ்சு கொள்வோமே. அப்போ இந்த காணொலி நீங்கள் என்ன செய்யணும்? கட்டாயம் எங்களோட இப்போ இருக்கிற தலைமுறைகளுக்கு, அதாவது எங்களோட பிராய்லர் கோழி மாதிரி வாழ்கிறோம் தானே, நான் உட்பட இணையவர்கள், அவர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து அவர்களது வாழ்க்கை நடைமுறைகள், சாப்பாடுகள், உடற்பயிற்சி எல்லாத்தையும் வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். எனவே இந்த காணொலியை எல்லாரும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கோ. இப்போ வாங்கோ ஐயாவோட கதை பண்ணுங்க.
சரி, இப்போ எங்களுடைய நேர்களுக்கு ஐயாவை அறிமுகப்படுத்துவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட பேர், பிறந்த இடம் எல்லாத்தையும் எங்களோட பார்வையாளர்களுக்கு சொல்லணும்.
ஓ, கதிர்காமர் கந்தர், மிருசுவில் வடக்கு.
ம். மிருசுவில் வடக்கு பிறந்தது.
ஓ,
சரி, எல்லாருக்குமே ஷொக்கிங்காக இருக்கும் இந்த காலத்தில் 50 ஆன்றதே பெரிய விஷயம். ஐயாவோட வயசு நான் சொல்லிட்டேன், ரெண்டாலும் உங்களோட வாயால் எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
92.
90.
2.
அப்போ நீங்கள் பிறந்த ஆண்டு?
21/12/33.
33ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். அவரும் 3ஆம் நம்பர், நானும் 3, அதான் கொஞ்சம் எழுத்திருக்குது. 33ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறீங்க.
ஓ, ஐயடக்கில்லை.
33. ஓ, ஐசி இருக்குது. இந்த காணொலியில் பின்னுக்குன்னு இப்போ ஐயா காட்டினது எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்கும். அது எப்படி இவ்வளவு காலமும் இப்படி சுறுசுறுப்பாக இருக்கிறது என்ற ரகசியம் தான் என்ன?
ரகசியம் என்னன்னு சொல்கிற?
என்னண்டு என்ன பழ நோய் இல்லை?
நோய் இல்லை.
ம்
வருத்தம் இல்லை.
ம்
92 வயதுக்குள்ளே நான் ஆஸ்பத்திரியில் இன்னும் படுக்க இல்லை, வாட்டில்.
இன்னும் பாட்டில் படுக்கையில்.
ம்.
ஓகே, சரி. இந்த காலத்தில் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கிறதுன்றது பெரிய விஷயம்தான். ஏனெண்டா நிறைய வாட்டில் படுக்கையில், அது சரி, பெரிய விஷயம்.
வாட்டில் படுக்க இல்லை. ஓ
ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் சரியான முக்கியம்.
ஓ ஓ ஓ
ஒன்று மனம், அடுத்தது உடல். உடல் பிறகு கதைப்போம், முதல் மனதுக்கு முக்கியம் கொடுப்போம். உங்களோட மனதை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு சொல்லுவாங்களே, இங்கே நல்லா இருக்கணும், நெஞ்சு சுத்தமாக இருக்கணும்னு சொல்லி என்னென்ன செயற்பாடுகள் செய்கிற நீங்கள்?
ஓ ஓ. நான் செயல்பாடுன்னு சொல்லி உயிர்கொல்ல இல்லை.
ம் ம் ஒரு விலங்குகளை கூட கொல்றையில.
ம். இல்லை. ஆனால் வயலுக்கு மருந்து அடிக்கிற அதுவும் ஒரு ஓ.
சரி, அது அது பரவாயில்லை. ஆ
அடுத்தது பொய் சொல்கிறது இல்லை, குறைவு, பொய் இல்லை.
ம் அதாவது மற்றவைக்கு அநியாயம் ஏதாவது
வேறு என்னத்தை சொல்கிற? என்னால் நான் மற்றவைக்கு தீங்கு விளைவிக்க இல்லை.
தீங்கு விளைவிக்கல. சரி, அப்போ மன ஆரோக்கியத்துக்கு முக்கியமாக உங்களுடைய பண்புகளும் காரணமாக இருக்குது.
ஓ
அது தவிர உங்களோட காலையில் எத்தனை மணிக்கு எழும்புறது, அன்றாட செயற்பாடுகளும் மனதோட சம்மந்தப்பட்ட விடயம் தானே?
ஓ 6 மணிக்கு எழும்புவேன்.
ம்
சில நேரம் 4 மணிக்கு எழும்புவேன்.
4 மணிக்கு எழும்புவீங்க.
ஓ.
சரி, ஐயாவுக்கு எத்தனை பிள்ளைகள் அந்த காலத்தில்?
எனக்கு 7 பேர்.
ஓ, 7 பேர்.
ஓ.
அதுவும் ஒரு சேலஞ்சான விஷயம். அவர்கிட்ட கேட்போம் என்னன்றதை ஹேண்டில் பண்ணேன்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் இந்த காலத்தில் 2 பேரை வளர்க்குறதுக்கே பெரிய வக்கல் அடிக்குது. 7 பேரை வளர்த்து அந்த காலத்தில் என்ன தொழில் செய்ய நீங்கள்?
நான் கமம்.
விவசாயம் தான், விவசாயமும் செய்திருக்கிறார்.
ஓ
என்னென்று அதை மேனேஜ் பண்ணவர்னு கேட்போம். இன்றைக்கு 92 வயசு இன்றைக்கு ஒரு பெரிய அனுபவம் இல்லையா? என்னென்று அதை அந்த காலத்தில் நிர்வாகம் செய்து நீங்கள் 7 பிள்ளைகளோட விவசாயம் செய்கிறது எவ்வளோ கரைச்சலாக இருந்திருக்கும்.
ஓ, அதுகளும் கூட வந்து செய்யுங்கள்.
அவை கூட வந்து செய்யணும்.
ஓ, மிளகாய் கத்தரி தோட்டம் செய்த நாங்கள்,
ம் ம்
வயல் வேலை செய்த நாங்கள்.
ம் ஆமாம்.
அப்போ மிஷின் இல்லை தானே, எல்லாம் கையால் வெட்டி அடிக்கிறது.
ஓ, தலையடி தானே அப்போ அந்த நேரம் கையால் வெட்டி அடிக்கிறது.
அப்போ வாட்டர் பம்ப் இல்லை. ஓ ஓ, கையால் வெட்டி மிஷினால் படங்கு போட்டு அடிக்கிறது.
ம் ஆ, இது ஓகே.
ம்.
எல்லா வேலையும் பிள்ளைகள் ஒத்துழைப்பு செய்திருந்தவ. இப்போ எல்லாருமே இங்கே இருக்கணுமா வெளிநாட்டுலையும் இருக்கணுமா?
ஓ ஆமாம். வெளிநாட்டில் 3 பேர் இருக்கணும்.
எந்தெந்த நாட்டில் இருக்கணும்?
ஒரு ஆள் ஜெர்மனி, 2 பேர் ஜெர்மனி, ஒரு ஆள் லண்டன், ஒரு ஆள் பிரான்ஸ்.
ஜெர்மனி. ஓகே ஓகே, சரி. அவைக்கும் ஒரு பெருமையாக இருக்கும் அங்கே ரெண்டு காணொளிகளை இந்த காணொலியை பார்க்க. என்னன்னு சொன்னால் வெள்ளைக்காரங்களே இந்த வயது மட்டும் இப்படி ஆரோக்கியமாக இருப்போமோன்னு சொல்லி சந்தேகமான விடயம். ஆனால் அவங்க ஆராய்ச்சி செய்து இருக்காங்களே எங்களோட உணவு பழக்கங்கள் எல்லா விஷயங்களையும்.
ம்
அப்போ அவர்கள் தங்களோட வேலைத்தலங்களில் இப்படி தங்களோட அப்பா இப்படி இருக்கிறாருன்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
அது உங்களுக்கு வார கோலிலேயே தெரியும். திருப்ப உங்களுக்கு எடுத்து கதைப்பினம்.
ஓ
அந்த காலத்தில் உண்மையாக உடல் உழைப்புன்றது சரியாக கூடவே இருந்தது. இப்போ எல்லாம் மெஷினரி வந்துட்டுது.
ஆமாம்.
அந்த காலத்தில் என்ன உடல் உழைப்பு நீங்கள் கூட செய்ததுன்னு சொன்னால்?
அரி வெட்டுறது,
ஓ
தண்ணி அப்போ பாட்டப்பம் இல்லை, கேணியிலேருந்து கையால் அள்ளி பயிர்க்கு மிளகாய் கண்டு ஓ பட்டைன்னு சொல்கிறது தகரப்பட்டை, அதில் அள்ளித்தான் பயிர் கொடிகளுக்கு வாக்குறது.
ம். பட்டையால். ம் ம் ம். பார்க்குறது இப்போ வாட்டப்பம்.
இப்போ வாட்டப்பம். ம்.
ஆனால் இப்போ நீங்கள் உளண்டியால் அள்ளுவியல் தானே? அள்ளி காட்டுனீங்களா போது?
ஓம் ஓம் ஓ
உளண்டியால் கையால் அள்ளி முகங்கழுவியல்.
ஓம் ஓம் ஓம்
சரி, இப்போ நாங்கள் தர வழியெல்லாம் 60 வயதில் கையால் அள்ளினா கிணத்துக்காம் புரிஞ்சு விட்டணும். ஐயா இட்ட வரைக்கும் அதுவும் செய்வார். அது தவிர ஐயா பற்றி பெருமைப்படக்கூடிய ஒரு விடயம், பழைய ஆட்கள் சில ருட்டீன்ஸ் வச்சிருப்பினும், வழக்கங்கள். என்ன வழக்கம்னு சொன்னால், காலமே ஒழும்பி தேங்காய் உரித்து கொண்டு போய் அவரே தேங்காய் உரிப்பார், அதுவும் பாறையில் உரிப்பார், குத்தி உரித்து அதே சைக்கிளில் அவரே எடுத்து வச்சு அவரே சைக்கிளை உருட்டி கொண்டு போய், இந்த மணல் தரதான இந்த பிரதேசம், அதால் உருட்டி கொண்டு போய் தார் ரோட்டில் போய் ஓடிக்கொண்டு போவார். அதை தவிர தலையிலையும் பேரம் வச்சு கொண்டு ஓடுவியல் என்ன அது காட்டினாங்கள் தானே.
ஓம் ஓம் ஓம். அது இருக்கு. ஓ. ம்.
எத்தனை வயதுல இருந்து இப்படி நடக்குது?
நான் கிட்டத்தட்ட தலையில் பாரம் கொண்டு போகிறது, நிறைய கொண்டு போகிறது.
இதை விட கூட கொண்டு போயிருப்பீர்கள் முந்தி.
ஓ, அந்த இடம்பெயர்ந்து இருக்க பிறகு கரவட்டியில் இருந்த நாங்கள்.
ம். கரவெட்டியில இருந்த நீங்கள்.
ஓ, அப்போ பிறகு பின்னுக்கு அங்கே பிறகு இல்லை தானே, நிவாரணம் தலையில்.
ம் ம். ஓமாம். நிவாரணம் தருவாங்க.
ஓ, அது தலையில் 10 கிலோ அரிசி மா லஸ்புரு ஓ, அதை தலையில் கட்டி மிளஞ்சா வச்சு கொண்டு போகிறது.
ம். எல்லாம் கொண்டு வர்றது. ஆமிக்காரன் மறைக்க மாட்டானே
ஓ, அவங்க மறைக்கிறது இப்படி 2 முறை போனால் போயில என்ன வயது போனாலும் மறைக்கிறே இல்லை.
தெரியுமா ஆக்களுக்கு?
ஓ, என்ன பொய் அளவில்லை தானே.
ம்
ஒரு காலுக்கு மடிக்க குண்டு குண்டு கொண்டு பார்த்தினோம் இல்லை.
ம். ஆ.
நான் தொடர்ச்சியாக கிழமைக்கு ஒரு கால் வார பிறகுகள் தேங்காய்க்கு.
இங்கே வார நீங்கள் இந்த ஆமி பிரச்சனைக்கும் இங்கே வார நீங்கள்.
ஓ ஓ, அரிசியாக ஆமி அரிசி இருக்குது, அதை காட்டி போட்டு வந்து பிறகு தேங்காய் அதுகளை நெல்லியடி கொண்டு போகிறேன்.
ம் ம்.
அப்போ ஓ வேறு இல்லை, அப்போ வாகனம் இல்லை.
சைக்கிளில் இப்போ ஓடுவீங்களா? அப்போ கட்டாயம் ஓடுவீர்கள் தானே?
ஓ, நான் தலையில் வச்சுக்கொண்டு போவேன்.
ம்.
அப்படி கிழமை கிழமை போகிறதா வைக்கிற நம்பிக்கை.
ஓகே.
ஒரு நாள் வெட்டிக்கிட்டு எல்லாம் முடிஞ்சு பார்த்து நான் கிரினேட் கிடக்கு உண்டு இல்லை.
ஆ ஆ.
அப்போ தலையிலும் சைக்கிளும் கொண்டு வர்றது ஒரு பெருமை.
ம்.
தாங்கள் அப்படி செய்ய மாட்டினோம் என்று சொல்லி என்ன விட்டுறது.
ஓ, அவங்களே ரெய்னிங் எடுத்தவங்களே அப்ரிசியேட் பண்ணி விட்டுருக்காங்களே அந்த காலத்தில்.
ஓ ஓ
ஓகே. இப்போ ஒரு மனுஷன் ஆரோக்கியத்துக்கு நான் சொல்லிட்டேன் மனம், அடுத்த உடல்.
ம்
உடல் ஆரோக்கியத்துக்கு கட்டாயம் என்ன வேணும்? போசாக்கான உணவுகள்.
ஓ
இந்த காலத்து சாப்பாடுகள் வேறு, அந்த காலத்து சாப்பாடுகள் வேறு.
ஓ.
அந்த காலத்தில் உண்மையாக நீங்கள் 92 வயசு மட்டும் இருக்கிறதுக்கு என்ன சாப்பாடுகள் சாப்பிட்டது காரணம் என்று நினைக்கிறீங்கள்?
அந்த நேரத்தில் ஒடியல் புட்டு,
ஒடியல் புட்டு,
பனாட்டு.
பெனாட்டு, பினாட்டுன்னு பேச்சு வழக்கில் சொல்கிறது பெனாட்டு சாப்பிட்றது.
ஓ ஓ ஓ,
பெனாட்டு பானியம் மற்றதோ
சும்மா பனாட்டு.
என்ன செய்வா அந்த காலத்தில் அம்மா? எப்படி பெனாண்டு செய்து தருவா? அதெல்லாம் சொல்லுங்க, இப்போ ஜெனரேஷன் தெரியாது.
அது அந்த பனங்காய் எடுத்து கடத்துக்க போட்டு தோலை உரித்து கையால் பிணைஞ்சு ஒரு பாயில் பந்தல் போட்டு பாயில் ஓ பாயில் 4 நாளையால் அது எடுத்து ஓ
ம் ம் வெயிலில் காய வைக்கிறார். 4 நாளையில கிளம்பும். ம். அதுக்கப்புறம் எங்கே எடுத்து வைப்பீர்கள்?
அதை எடுத்து சாப்பிட்றதான.
எத்தனை நாளை கிடக்கும்?
அது உன்னோட ஒரு 6 மாதம் கிடக்கும்.
இப்போ உங்களுக்கு ஒன்று ரெண்டு பல்லும் இருக்கு என்ன?
பல்லு கிடக்கு. இது இந்த கம்பி கிடந்து
மேல் பல்லு அப்படியே கிடக்கு என்ன?
ஓ பல்லு
92 வயசுல இவருக்கு மேல் வரி பல்லு ஃபுல்லாக இருக்குது, கீழே ஆக்சிடென்ட்ல தான் மிஸ்ஸிங்னு சொல்கிறார்.
ஓ
சரி, பல்லுன்ற ஆரோக்கியத்துக்கு என்ன என்ன செய்வீங்கள்? அந்த காலத்துல எல்லாம் பற்பசைகள் ஒன்றும் இல்லையே, என்னண்டு?
கறி பற்பொடி.
கறி கறி பற்பொடி.
ம்
கறி ஆரம்பத்தில் கூடான்னு சொல்லப்பட்டது, இப்போ திருப்பி வருது. இங்கே எங்களுக்கு சில பேர் மண்டையில் மாவரைச்சவை இப்போ கறி பயன்படுத்தக்கூடாது அது இதுன்னு சொல்லி இப்போ அதுவே ஒரு விற்பனை பொருளாக வந்துட்டு, ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் அதுதான் பயன்படுத்தி இருக்கிறீங்க வேப்பந்தடி.
ஓ வேப்பந்தடி தடியால் இருக்கிறது.
ம். பல்லு மினுக்கிறக்கண்டு ஒரு நேரம் இல்லை தானே, வயல் வரம்பால நடந்து போயக்கியே பல்லுண்ட அலுவலை பார்த்துட்டு போகிறது.
மற்ற ஓ ஓ ஓமாம்
சரி, ஐயா இப்பவும் வயல் விதைக்கிறார் 92 வயசுல. எவராலையாவது அது முடியுமா? 92 வயசுல வயல் விதைக்கிறார். அந்த அனுபவங்களை கேட்போம். இந்த முறையும் விதைச்சது எவ்வளவு விதைச்சு எவ்வளோ வந்தது?
ஓமாம். 60 ரூபாய்க்கு 20 பேக் வந்தது.
அது ஒரு சோகமான சம்பவம்.
வெள்ளம் போட்டு
வெள்ளம் போட்டதால் 60 பிறப்புக்கு வெறும் 20 பேக், வெறும் 20 பேக்.
20. ம்.
ஆனால் ஐயாவோட நான் இந்த காணொலி எடுக்க முன்னம் வந்து கதை கேட்க ஐயா சொன்னார், ரெண்டாலும் தான் ஏன் அதை செய்யறேன்டா என்றுட்டு ஒரு காரணத்தை சொன்னார். ஏன் அப்போ நட்டம் வந்தாலும் செய்கிறீர்கள், என்ன காரணத்துக்காக?
நம்ம வயலை நாமே விதைக்கணும்.
ம் ம்
அடுத்தது மற்றவைக்கு கொடுத்தால் விதத்தை போட்டு வயலை பழுதாக்கி போடுவினோம்.
கேளுங்க அப்படி சிந்தனைகள். ம்
ஓ அப்போ 4 தரம் வயல் போட வயல் உவர போகும்.
ம் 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 உரந்தான் காரணம் பண்ணுறீங்க. ம்
ஓ அவன் பொட்டாசு V1 urea அமோனியத்தை போட்டு 4 வரியம் விதைச்சால் அந்த வயல் உவர போடும்.
ம் உண்மைதான்.
ஓ அதுக்காக நாங்களே எங்களோட
நீங்களே விதைக்கிறீங்க, லாபம் வருதோ நட்டம் வருதோ வயலை விதைக்கிறீங்க.
ஓ எங்களோட வேலை நாங்களே விதை.
சரி, உங்களுடைய மனைவி உங்களோட இந்த காலம் இருந்ததுக்கு அதே மாதிரி பிள்ளைகளை வளர்த்ததுக்கு எல்லாத்துக்கும் எவ்வளவு உதவியாக இருந்திருக்கிறா, இப்பவும் இருக்கிறா.
ம் ஓ
சரி, அம்மாவும் இருக்கிறா. அவ எவ்வளவு தூரம் அந்த காலத்துல எவ்வளவு குடும்பமாக வாழ்ந்திருக்கிறீர்கள், எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்த நீங்கள்?
நாங்கள் 60ஆம் ஆண்டிலிருந்து 92ஆம் ஆண்டு மட்டும் இருக்கிறோம்.
ம்.
அன்றான் கல்யாணம் செய்தோம்.
60ஆம் ஆண்டு கல்யாணம் நடந்தது. 60ஆம் ஆண்டு கல்யாணம் நடந்தது.
ஓ
இப்போ இட்ட வரைக்கும் நிம்மதியாக இருக்கிறீங்க.
ஓ ஓ அவர் நடக்கிறார்.
அவங்களும் நடப்பா தானே? சரி, அப்போ இப்போ இருக்கிற நாங்கள் ஒரு கொஞ்ச நாளைக்கு இருக்கிறோம், டக்குன்னு பிரிக்கிறோம், லிவிங் டுகெதர் அப்படி இப்படியெல்லாம் நிறைய வந்துட்டுது. அந்த காலத்தாக்கள் இப்பவும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழினோம்.
ஆமாம்.
சரி, நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் மனைவியோட கதைப்பீங்கள்? ஏன் நான் இதை கேட்குறேன்டா, எங்களோட மன ஆரோக்கியத்தோட சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி.
ம்.
என்ன கதைப்பீங்கள், எவ்வளோ நேரம் கதைப்பீங்க?
ஓ ஓ. நாங்கள் கதைக்கிறது 6 மணி. நான் வளவில் நிற்கிறேன் இல்லை, வயல் வேலை.
இப்போ சுறுசுறுப்பு தான்.
ஓ, தென்னம்பிள்ளைக்கு தண்ணி அள்ளுறது, கொடிகாமம் போகிறது, மாடாடுகள் பார்க்குறது.
ம் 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 ம்
அப்போ கதைக்கிறதுக்கு நேரம் இல்லை.
நேரம் இல்லை.
6 மணிக்கு பிற்பாடு தான் இருந்து கதைப்போம்.
ஆ கதைப்பீங்கள், மனம் விட்டு கதைப்பீங்க.
ம். ஓ.
சரி, இப்போதைய சமூகத்தில் இது குறைஞ்சிட்டுது. அதான் நான் அதை கேட்கணும்னு நினைச்சேன் நான்.
ம்.
ஏனண்டா எங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒருத்தருக்கும் தெரியாது.
ம்.
அப்போ வீட்டில் மனைவியின் விருப்ப வெறுப்புகள் கணவனுக்கு தெரியாது, கணவன் விருப்ப வெறுப்புகள் தெரியாது, பிள்ளைகள் என்ன செய்யுதுன்னு தெரியாது. ஆனால் அந்த காலத்தில் இப்படி வாழ்ந்தபடியே நீங்கள் இப்படி இதை இருக்கிறீங்க. எல்லா பிள்ளைகளும் கட்டி கொடுத்துட்டீங்களே?
ஓ, எல்லாரும் கட்டி பேர பிள்ளை இருக்குது.
பேர பிள்ளை இருக்கு, பூட்ட பிள்ளையும் இருக்கே.
பூட்ட பூட்ட பிள்ளை 4 5 பேர் இருக்கணும்.
சரி, பேர பிள்ளையும் கண்டு பூட்ட பிள்ளையும் கண்டாச்சு 92 வயசுல.
ஓ.
சரி, இந்த காலத்தில் இறை வழிபாடு நம்பிக்கைகளும் குறைஞ்சிட்டுது.
ஆமாம்.
சரியா? நீங்கள் கோயிலுக்கு போறீங்களா?
ஆமாம்.
எந்த கோயிலுக்கு போறீங்க?
எங்களுக்கு குலதெய்வம் இருக்குது.
எது
இதில் ஒரு பூதவராயர் கோயில் உண்டு.
அங்கே போகிறது?
ஓ, மற்றும்படி மன்னங்குறிச்சி கந்தையார் திருவிழா.
கந்தசுவாமி கோயில் மன்னங்குறிச்சி.
ஓ, மற்ற கதிர்காமம்.
கதிர்காமம் போகிறது.
ஓ, 68ஆம் ஆண்டில் நீட்டை வேற போகிறேன்.
இப்போ கதிர்காமம் போகிறதா? இப்போ போகிறீங்களா?
ஓ, போனரியம் போனான்.
போன வரைக்கும் இந்த பாத யாத்திரையில் போனீங்கள்.
இல்லை இல்லை, பஸ்.
பஸ்ஸில் போனது போனதானே, முந்தி நடந்தும் போகிறதா?
ஓ, நான் நடக்கிறேன்.
பாத யாத்திரையில் ஒரு காலம் போயில, ஆனால் தொடர்ந்து போகிறீங்க.
ஓ.
கதிர்காம முருகன் பக்தனா, 92 வயசு. சரி, அந்த காலத்தில் சாப்பிட்ட சாப்பாடுகள், பெனாட்டு, அந்த பெனை உற்பத்திகள் எல்லாம் சொன்னீங்கள்.
ஓ.
இப்போதைய கால பிள்ளைகளுக்கு என்ன அறிவுரை கூறுவியல் இந்த சாப்பாடுகளை பற்றி? என்ன சாப்பாடு சாப்பிட்டா நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம்?
ஆராய்ச்சி தோடியல் புட்டு, குரக்கன் புட்டு.
ம் ம்
அப்போ இந்த கீரைகள் சாப்பிடக்கூடாது.
ம்
மருந்தடித்த கத்திரிக்காய் மரக்கறிகளை சாப்பிடக்கூடாது.
ம் ம் அந்த டாக்டர் இந்த கதை ஒன்று சொன்னீங்களா, அது ஒரு சொல்லுங்க விவேக்.
அகத்தி
அந்த அந்த சந்தேகம் வந்து
மருந்தடித்த கத்தரிக்காய் எல்லாரும் வேண்டினோம்.
ஓ என்னண்டு நல்லா ஷைனிங்காக ஒரு பிரச்சனையும் இல்லாட்டி அது மருந்து அடித்த கத்திரிக்காய்.
ஓ, அப்புறம் டாக்டர் வந்து இந்த பழுத புழுக்குத்த
சரி, எங்கே டாக்டர் இது? பருத்துறையாளோ?
பருத்துறை அவர் வந்து சூத்த கத்தரிக்காய் தான் வேண்டினார்.
ம் ம்
வேண்டாம், மற்றவர் சொன்னார் இவர் நம்பிக்கை கிடக்கு நல்ல.
சூத்தியில் பார்த்து பண்ணுறாரு, இவ்வளோ சம்பளம் எடுக்கிறாருன்னு.
ஓ, அவர் சொன்ன மறுமொழி இது மருந்தடிக்காத கத்தரிக்காய் தான் சூத்த என்று சொன்னார்.
ம் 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 இது வந்து ஒரு ஒரு வித்தியாசமாக குதர்க்கமாக கேட்கல.
ம்.
ஆனால் அந்த காலத்து ஆட்கள் வந்து கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பினம். ஒரு வீட்டை கிடுபின்றது சரி, ஒரு வீட்டுக்கு மேய்கிறது சரி, வீடு மேய்கிறது, வேலி அடைக்கிறது, வயல் சூட்டடி எல்லாம் வந்து நண்பர்கள் தான் கூட செய்து தருவினம்.
ஓ. ஓ.
கூலி என்று இல்லை, உதவிகள்.
அப்போ உதவி. அப்போ உதவி.
ஓ,
இப்போ எல்லாரும் முதலாளி என்றால் ஒரு தரும் தொழில் கூலியாக்களை பிடிக்கல.
இப்போ எல்லாரும் முதலாளி. ஏன் எல்லாரும் முதலாளி என்று நிற்கணும்?
ஓ, எல்லாரும் வெளிநாட்டு காரணம் பெரும்பாலும்.
காசு. ஓ,
அப்போ கூலி வேலைக்கு போகிறது குறைவு.
உதவியும் இல்லை மற்றவைக்கு.
ஓ, முந்தியெல்லாம் சூடு அடிக்கிறது, கூடி அடிக்கிறாங்க.
ம்
அரி வெட்டுறது நாங்கள் எல்லாம் 4 பேருக்கு வெட்டி கொடுத்து அடிக்கிறது.
ம்
ஆனால் இப்போ மிஷின் வந்துட்டுது தானே.
ம் ம் ம்
மிஷின் வெட்டு, மிஷின் உழவு, மருந்து தெளிப்பு, அதெல்லாம் நாங்களே செய்கிறோம்.
ம் ம். அந்த மிஷினுக்கு என்ன பேர்? சுனாமியோ?
சுனாமி.
சுனாமி நல்ல வேறு கொண்டு வச்சு
சுனாமியால் கையால் வெட்டுறது, அடிக்கிறது.
இந்த ஆமாம், கையால் வெட்டுறது.
ம் ம்
இப்போ அதால் அது எல்லாமே செய்து தருமாங்க என்ன பேக்கப் பிடிச்சா?
ம். ஓ, அப்படியே வைக்க நெல்லை அதுக்குள்ளே போட வைக்கல் வேறு நெல் வேறையாக தரும்.
சரி, உங்களோட வயது நண்பர்கள் யாராவது இப்போ இருக்கணுமா உங்களோட மனம் விட்டு கதைக்கிறதுக்கு?
எல்லாரும் மோசம் போட்டு.
சரி, இது ஒரு தரம் கேட்க மாட்டான் என்றாலும் நான் கேட்குறேன். இந்த 92 வயது அனுபவத்தில் இந்த வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன்னா என்ன சுருக்கமாக சொல்லுவியல்? இந்த வாழ்க்கை, மனுஷத்த வாழ்க்கை.
மனிதற்ற வாழ்க்கை அநித்தியமானது.
ம் ம்
இருந்தால் போல விதி வந்தால் அது எப்போவோ முடியும்.
ம் ம்
ஒருவன் சின்ன வயதிலேயே சாகிறான், ஒருவன் மருந்து குடிச்சு சாகிறான், ஒருவன் நீண்ட ஆயுளுக்கு இருக்கிறான்.
ம் ம் ம்
அது அவரவர் பிராரத்துவ கர்மம், அவரவர் செய்த வினைக்கு தக்கதாக.
ம் கர்ம வினை, வினை பயன்.
ஓ, கர்ம வினைக்கு தக்க தான் நோயலும்.
ம். அவ்வளோதான் சொல்கிறீங்க.
ஓ,
இந்த வாழ்க்கையில் நீங்கள் அற்புதமாக அடைந்த விஷயங்கள்னா என்னத்தை சொல்லுவீங்க?
என்ன மாதிரி
அற்புதமாக நீங்கள் பெற்றுக்கொண்ட விடயங்கள் இந்த வாழ்க்கையில் உங்களோட
அற்புதமான என்ன?
நல்ல விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள்னா என்னென்னத்தை சொல்லுவீங்க? சொல்லலாம்.
ஓ, அது எல்லாம் இருக்கணும், செய்யணும், அவை உழைக்கணும் வெளிநாட்டில்.
ம். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெருமை தானே?
ஓ, பேர பிள்ளைகள் கூட்ட பிள்ளைகள் எல்லாரும் உதவி செய்யணும்.
நிச்சயமா. ரைட், எல்லாருமே உதவி நல்லா இருக்கும்.
ம்.
ஓகே. அந்த காலத்து சாப்பாடுகள், அந்த காலத்து ஆரோக்கியமான முறைகளால் இட்ட வரைக்கும் எங்கட தமிழ் சமுதாயத்தில் சேர்ந்த ஒரு ஐயா 92 வயசு மட்டும் இருக்கிறார். அவற்றை ஆரோக்கியமான விடயங்களை நாங்கள் கலந்துரையாடி இருந்தோம். தொடர்ந்தும் ஐயாவோட நிறைய கதைக்கலாம், ஆனால் நேரம்தான் போதாது. உங்களுடைய அனுபவ பகிர்வுக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் உங்களது தன்னம்பிக்கைக்குமாக தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக எனது மனமார்ந்த நன்றிகள் ஐயா. இந்த காணொளிக்கு நன்றி.
ஓ, நன்றி.
நன்றி. இந்த காணொலியத்தோட நிறைவு செய்கிறோம். இந்த காணொலி 7 மணி வரைக்கும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்கோ. நன்றி, வணக்கம்.